Hello பக்கத்தில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரா இவன் பொழந்துட்டா சால்ட்டா பேச பார்க்குறீங்க? வேறு யார், நான் தான் உங்கள் CENTRASU PESURA. இன்றைக்கான கருமத்தில் தான் பார்க்கணும் love chunibyo season two தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, காற்று போட மாதிரி பேசாமல் காற்றை பேச ஆரம்பிச்சிடலாம். இது love chunibyo, அதுக்கப்புறம் வாய்க்கில் உள்ள சீசன் டூவில் எபிசோட் டென் தான். இந்த மோசமான மழையால என்ன தடுத்து வைக்க முடியும் நினைக்கிறதா? ஹா அடிச்சிட்டு இருக்க. எப்பா நீ என்னப்பா பண்ண போற? கவலைப்படாத, இந்த ட்ரெஸ்ஸால இமய மலையால கூட உள்ள நுழைய முடியாது அப்படி சொல்லி தூக்கி போட. அதை நினைக்காத, அவனை நினைக்காத, நினைக்காத, அவனை நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேரண்டிட்டு இருக்க. அப்படியே மாறினீங்களே. எப்பா எனக்கு தெரிஞ்சு இந்த ஆவி தான் மோசமாக படுது, அதை தடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்க. எப்பா ஓ சிச்சிமியா நீங்களா? ஆமாப்பா அப்படின்னு சொல்ல. எப்பா நான் கூட ரீக்க நினச்சேன், அவன் வீட்டுக்கே நைட்லாம் எங்கேயோ போயிடுறாப்பா, டக்குன்னே வர மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. சரி என்னப்பா அவன் கன்னத்தில் ஸ்டிக்கர் அவரு பாரு, கவலைப்படாதப்பா, இதெல்லாம் என்ன எதுவும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே அங்கேருந்து போயிடுறா. அப்படி எங்கிட்டு ஏண்டி நேற்று எங்கடி போயிருந்த அப்படின்னு சொல்லி கேட்க, எப்பா அதை சொன்ன உனக்கு என்ன வேணாலும் ஆகலாம்னு சொல்லிட்டு ஏ சொல்றி அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு, எப்பா நீ வர வர டோக்கா கூட சேர்ந்து என்னமோ ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படியே மண்டியில் ஒரு தட்டு, அப்பையில் ஒரு பொண்ணு ஓடி வந்து நகர் குதிக்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுமா சார்? ஓ யூட்டா, யார்ப்பா நீ? ஏ நான் தான் டைசிக்கு. ஏய் யார்ப்பா நீ? ஏ நான் தான் டிசிக்கு அப்படின்னு சொல்லி கத்த. அப்பே இல்லை ஏன்னா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி அமுக்கிட்டு இருக்க. ஏய் இது மாதிரிலாம் இந்த நேரத்தில் குதிக்கக்கூடாதுமா ஜப்பானில் அப்படின்னு சொன்னேன். ஓகே சார். அப்படியே இங்கிட்டு பார்த்தா ஒருத்தர் சோத்தில் உட்காந்துருக்கேன், இங்கிட்டு பார்த்தா ஒன்று சமைச்சிட்டு இருக்கு, இங்கிட்டு பார்த்தா ஒன்று தியானம் பண்ணிட்டு இருக்கு. நான் மறக்கணும் மறக்கணும், ஆவிகளே எனக்கு உதவுங்க, அதை நான் மறந்தே தீரணும், அவனை நான் மறந்தே தீரணும். எப்பா சிஸ்டிமியா அழகா குரல் கேட்குதே சிஸ்டிமியா, ஐயோ நீனாப்பா? ஏப்பா சிகிமியா நீங்களும் வந்திருக்கீங்களா? ஓ இதுதான் ஹை லெவல் தியானமா அப்படின்னு சொல்லி இருக்க கேட்க, ஆமாப்பான்னு சொல்லிட்டு இருக்கல. ஏம்மா கொஞ்சம் ட்ரெஸ்ஸாக பாருமா அப்படின்னு சொல்லிட்டேன். ஐயோ நான் கொஞ்சம் சரியில்லைப்பா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது ஓட. இவளுக்கு என்னதான் ஆச்சு? டேய் நீ அதை பார்க்காதடா, ஏய் நீ எதுக்கு பண்ணிட்டு இருக்க? எனக்கு தெரியாது, ஆனால் அவன் மேலே கோவமா இருக்கே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிட்டு. சரி நானும் ரிகவர் லைப்ரரிக்கு போயிட்டு வரேன் அப்படி கிளம்பிட்டு இருக்கேன். எப்பா இந்த வெப்பநிலை பாதி குறைஞ்சிருக்கு, ஆனால் பாதி குறையில காமெடி பண்ணிட்டு இருக்க. எப்பா அந்த பொண்ணுங்கன்னு கேட்டேன்னா, ஓ சிச்சிமியாப்பா அவள் வீட்டுக்கு போயிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஏதாச்சும் பிரச்சனையா? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை போங்க அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு தெரிஞ்சு ரீகாவலதே சால்வ் பண்ண முடியும் அப்படியே எங்கிட்டு. என்னம்மா யாரையுமே காணும். எப்பா அதெல்லாம் நைட்டு தான்ப்பா ஆரம்பிக்குன்னு சொன்னோன்னே, அப்புறம் நான் எங்கே இருக்கேன், நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோடனே, ஏய் அப்படிலாம் இல்லைம்மா நீங்கள் இருந்தாகணும், அப்புறம் காசுலாம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன ஒரு கொடுமை, நான் அதை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேலே. அப்பையில ஒன்று வருது, ஐயோ ஜூஸு போச்சு, சரி பார்த்துக்கலாம், ஏன் வாடி போதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன இலை ஓடுத்துல என்ன ஏன்டி திறந்து வர அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா ஒன்று எரியிறா. சரி வேற வழி இல்லை, நானும் எரிகிறேன் அப்படின்னு சொல்லி எரிய, எங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா பந்து வேணும், இந்தாங்க காசு வச்சுக்கின்னு சொல்லிட்டு பந்துங்க. வாடி மோதி பார்த்தலாம் கத்திட்டு இருக்கேலே, இவ ஒன்று விட்டு எரிய பார்த்தா தப்பா பட்டுருச்சு.
இப்போ நீங்கள் ஏமா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கும்மின்னு கேட்க, எப்பா எனக்கு ஒரு ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லிட்டு, கவலைப்படாதீங்க நீங்கள் என்னோட மாஸ்டரோட அக்கா, நான் பண்ணியே தெரியும் சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன். அப்போ இல்லை சரி இதை நான் இங்கே இருந்தால் பண்ணியிருப்பேன், ஆனால் நான் இத்தாலிக்கு வேறு போகணும், சரி கிட்டத்தில் வாங்க அப்படின்னு ஒன்று சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லி கத்த, அப்படி இங்கிட்டு எப்பா நீ என்னம்மா படிக்க வந்துட்டு தூங்கிட்டு இருக்க, சரி குளிச்சுட்டு வந்த அப்படியே தூங்கிட்டேன், சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு போத்திக்கிட்டு இருக்க. அப்பையில் ஒரு மெசேஜ், எப்பா நான் இத்தாலி கிளம்பிட்டு நீ பார்த்து உடம்புக்கோ என்ன பிரச்சனை இருந்தாலும் எனக்கு சொல்ல மறந்துடாத அப்படின்னு சொல்ல, அப்படி இங்கிட்டு பார்த்தா, ஏம்மா நான் வீட்டுக்கு கிளம்பிட்டு நான் வந்து தங்கச்சியை பார்த்தேன், அதனால் நான் கிளம்ப போகிறேன்னு சொல்லியிருக்கேன். சரி அடுத்த தடவை நம்ம மூணு பேரும் உட்காந்து சாப்பிடணும் உங்கள் அம்மா சொல்கிறாங்க. அப்படி இங்கிட்டு பார்த்தா அவனால் என்ன பண்ண முடியாது, அவனால் அதை பண்ணவே முடியாது, ஐயையோ நான் வந்துகிட்டே இருக்கானே சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு மெசேஜ் வருது, பார்த்தா விக்கெட் லாடைன்னு போட்டிருக்கு. அப்படி இங்கே டீமுக்கு வந்ததுக்கப்புறம் எப்போ நம்ம அதை கண்டுபிடிச்சி திருன்னு சொல்கிறேன். சரிம்மா இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டேனே, எப்பா அதாப்பா அந்த டோக்கன் அதெல்லாம் இங்கே இருக்கும், அந்த அப்படி ட்ராகனை சமன் பண்ணிட்டு இருக்கல அதை கண்டுபிடிச்சே தரணுப்பா, ஆனால் நிறைய பேர் தடுக்கிறாங்க, அதை நான் கண்டுபிடிச்சே தருவேன். என்னம்மா உன்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னேன். இல்லைப்பா நான் கண்டுபிடிச்சே தெரிவேன், அது வேறு ப்ளூ மூணுக்குள்ளே நான் கண்டுபிடிச்சே தீரணும், அது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி இப்போ அதை நீ யூட்டாட்டே கேட்டலாமே அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை எங்கள் ஒப்பந்தப்படி அதை நான் தான் பண்ணணும், அவன்கிட்ட கேட்டால் அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி இங்கிட்டு ஏப்பா வலிக்குதுப்பா, வலிக்கட்டும், ஏன்டி உன்னை தான் நைட்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன், எங்கே நீ போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, எப்பா உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, உங்களுக்கு என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு இருக்க. ஏன் தூங்காதடி அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு பார்த்தா ஒரு குரூப்பே எட்டி பார்த்துட்டு இருக்கு. ஏக்கு ஒரு சுமர் இப்படி பார்க்குறது தப்பு பிடிச்சல, ஒன்று யார் நீ கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தா இங்கிட்டு ஒரு பொண்ணு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஏ அவன் கொட்டாய் விடுறாப்பா, அவன் என்னப்பா இவன் வீடையே பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு பார்த்தா, ஏய் நீ சொல்லு, நீ அவனை லவ் பண்ணிட்டு இருக்கே இல்லை அப்படின்னு சொல்லி, ஏய் என்ன சொல்றீங்க, நான் மேஜிக் டேபிளுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஃபோனை காமிக்குதுங்க, அது ஜூம் பண்ணி காமிக்க மூஞ்சியே மாறுது. இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்புறம் நான் சொல்கிறத நீ நினச்சி பாரு, யூட்டா கூட தனியாக இருக்க, அவன் கூட படம் பார்த்துட்டு இருக்க, அப்புறம் ஒரு பீச்சில் தனியாக இருக்கீங்க, ஐயோ ஒரு சீடு மாயத்தடை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அப்பா இவ கன்ஃபார்மாக அவளை லவ் பண்ணிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. நான் ஒத்துக்கிறேன்ப்பா, ஆனால் நான் இப்போ லவ் பண்ணல, நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டு இப்போ நான் உண்மையான மேஜிக் டெவிலுக்கு அவனை அம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட வருது, ஏ சைக்கோ வாடி அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிட்டு இருக்கேன். எப்பா இது என்னமோ கொடூரமான இடமா இருக்கும், ஏ அப்படிலாம் இல்லடி சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கேன். இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். எப்போ சிக்கிமியா நீ என்னதாப்பா பண்ண போற, நீ என்னதான் நினைக்கிற அப்படின்னு கேட்டேன். எப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் மேஜிக் டெவிலுக்கு நான் எதுலேருந்து மாற மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன். எனக்கு என்னமோ அப்படி தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே நான் அவளை பண்ணணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறேன். அப்படி இங்கிட்டு பார்த்தா குசுக்கு அவளை ரெடி பண்ணிட்டியாப்பா? ஆ ரெடி பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, எப்பா இதில் நீ சூப்பராக இருக்க சொல்லிட்டு இருக்க. எப்பா இதில் ஆயுதத்தை வைக்க முடியல, என்னது சொல்லி கேட்டால் இதை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. எப்பா நீ எல்லாம் கொண்டாடக்கூடாதுப்பா. இல்லைம்மா நான் என் கையிலே நான் வச்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓ இப்போ என்ன வருது, இது எங்கள் அண்ணன் கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏய் அப்படின்னு சொல்லிட்டு காத்தை திருவிட்டு இருக்கேன். அப்பா எனக்கு வலிக்குதுப்பா அப்படி இங்கிட்டு. ஏப்பா என்னோட பாதி பவர்லாம் எனக்கு இறந்துட்டே வருதுப்பா அப்படின்னு சொல்ல அப்போலே கிஸ் பண்ணிட்டு என்னப்பா பண்ணுற? எப்பா என்னோட பாதி சக்தியை நான் அவனுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்ல அப்படியே ரியாலிட்டியில் பார்த்தா, எப்பா எங்கேப்பா சிச்சிமி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைப்பா அவளுக்கு என்னமோ இதுவும் இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி எப்பா கொசுக்கா உனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்குல, ஆமாப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இல்லை. அங்கே ஒன்று பார்த்தா, ஆமாம் நான் ஏன் மறைஞ்சிட்டு இருக்கேன், நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் உண்மையான மேஜிக் டேபிள்கள் இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்த அப்படி இங்கிட்டு பார்த்தா, ஏ வாங்க வாங்க ஒரு ஷூட்டிங்கு நூறுரூவா தான் கம்மியான ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன். ஏ மாஸ்டர் நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்ல, எப்பா எங்கப்பா குசுவா பார்த்தா, எப்பா அவள் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா, யாரோ கூப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சமைச்சிட்டு இருக்கா. சரி எங்கே சிச்சிமே இலக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேலே அப்போல ஒரு என்ட்ரி, the magic devil girl திரும்பி வந்துட்டா, எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு கெத்தா வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இல்லை ஏம்மா எங்கப்பா இவன் ரீக்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவன் இங்கே தானே இருந்தா, ஏதோ தேட போறேன்னு சொல்லி போனாப்பா அப்படின்னு சொன்னு அவன் இருக்காளே அப்படின்னு சொல்லி தேட போக, சரிம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு, எப்பா நான் சண்டை போட வந்திருக்கேன், நான் அவங்க கூட சண்டை போட்டு ஜெயிக்க போறேன். என்னம்மா சொல்கிறேன்? ஆமாப்பா அதை நான் எப்படி சண்டை போடுறேன்னு பாருங்க, நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே ஓட அப்படி இங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு இது கீழே இருக்குமா, சரி தேடி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி பார்க்க அப்படிங்கிட்டு பார்த்தா, ஏமா ரீக்கா எங்கேம்மா போயிட்டே அப்படின்னு சொல்லி கத்திடுற. அப்படியே சிச்சிமே ஓடியாடுற. எப்பா அவன் எங்கே போனான்னு உனக்கு தெரியுமா? இல்லைப்பா அவனை தேட போனான்னு சொல்லிட்டு இருக்கையில மழை ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஒரு இடத்துல நிற்க, ஏப்பா மழையில் நினைஞ்சிருக்க உனக்கு ஒன்றா இல்லை இருக்கிற, ஏப்பா எனக்கெல்லாம் ஒன்றாகாது, சரி வா அதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்ல, என்னத்தம்மா? ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க, ஒப்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அதை ஏப்பா நீ இப்போ கேட்டுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் மொத்தம் கொடுத்துருக்கீங்களா கேட்குறேன். ஏன் என்னப்பா கேட்குற? எப்பா நான் கேட்டதுக்கு பதில் நான் அதை சொன்னேன், நீ கோவப்பட மாட்டேன். இல்லைப்பா நான் எதுக்கு கோவப்பட போகிறேன்? இல்லைப்பா நிபுத்தானி அப்படியே கோவப்பட்டுட்டு இருப்பா சில விஷயத்துக்குலாம் சொன்னேன். எப்பா மனக்குழப்பத்தில் இருந்துருப்பா, நான் அப்படிலாம் இல்லை, நீ சொல்லு அப்படின்னு சொல்லல. சொல்லப்போனால் நான் என்ன முத்தம் கொடுத்தது இல்லைம்மா, ஆ ஆனால் நான் அவன் கையை பிடிச்சிருக்கி, நாங்கள் இன்னும் ஒன்றாலாம் நடந்திருக்கோம், அப்புறம் மூக்கால மூக்காலாம் தொட்டிருக்கோம் அப்படின்னு சொல்ல பார்த்தா, என்னைய கண்டுக்காதப்பா நீ சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னு, உனக்கு அவள்கிட்ட எந்த விஷயம் பிடிக்கும்? எப்பா ஒரு விஷயம்னு சொல்ல முடியாது, அவள்கிட்ட எனக்கு எல்லாமே பிடிக்கும்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எப்பா உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சொல்லுப்பா, அது ஒரு போர் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற? எப்பா நீ கண்டுக்காத, நீ சொல்லுப்பா, அது சாவாவை போர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போல ஏம்மா எனக்கு வெக்கமாக இருக்குமா, நீ சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கப்புறம் அவனும் சொல்ல ஆரம்பிக்க, எப்பா நீ ரீக்கா தெரிஞ்சிருக்கும்ல, நான் சுனுபிலேருந்து விளங்குனதுக்கப்புறம் அவள் எனக்கு ஊக்கப்படுத்தினாப்பா, என்னைய நானே மறந்துட்டேன், ஆனால் அவள் என் மேலே நம்பிக்கை வந்துட்டாப்பா, எனக்காக எல்லாத்தையும் பண்ணாப்பா, அவள் என்னை ஆசமானவனு சொன்னா, அதான்ப்பா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
எனக்கு புரியுதுப்பா. ஓ இப்போ நீங்கள் சந்தோஷமாயிட்டீங்களா? ஆனால் எனக்கு ஒன்று தான் புரியல, நிமித்தானே நீங்களும் இதுக்கெல்லாம் ஏன் ஆர்வமாக இருக்கீங்கன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு மெசேஜ் வருது. எப்பா மீட்பு தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஐயோ மலையில் போய் மாட்டிக்கிட்டாளா, சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லல. என்னம்மா எப்பா நான் தான் மேஜிக் டேபிள்களாச்சே, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆ சரிம்மா நீங்கள் என்ன மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டு அவனும் அங்கேருந்து ஓடி போக அதில் ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்க. ஒரு வழியா நான் ஜெயிச்சுட்டு இந்த போரில் நான் ஜெயிச்சுட்டு என்னை யாராலையும் தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கல. ஏம்மா இந்தாம்மா கொடையை பிடிமா, நீ எப்படி இருந்தாலும் மலையில் எப்படி இருப்ப, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எங்கேயும் சொல்ல, எங்க இல்லை நீ எப்படி என்னை தோக்கடிக்கலாம், இதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ என்ன எப்படி தோக்கடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அங்கேருந்து ஓடிடுறா. என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் பார்த்துட்டு இருக்க. இதோடைய இந்த எபிசோடு முடியுதுப்பா. நீ வர போகிற எபிசோடு எல்லாமே வெறித்தனமாக இருக்கும், அதனால் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. சரி பார்த்து பார்த்துங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.